விநாயகருக்கு 21 என்ற எண் விசேஷமானதாக கருதப்படுவதற்கு பின்னால் பல ஆன்மீக மற்றும் தத்துவ காரணங்கள் உள்ளன. அதற்கான பாரம்பரிய விளக்கம் என்ன? பாரம்பரிய வேத நூல்கள் மற்றும் புராணங்களில் 21 என்ற எண்ணுக்கான மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட விளக்கம் மனிதனின் முழுமையான சமர்ப்பணத்தை குறிக்கிறது. 5 ஞானேந்திரியங்கள் மற்றும் 5 கர்மேந்திரியங்கள் மற்றும் அவற்றின் 10 செயல்கள் மேலும் ஒரு மனமாக மொத்தம் 21. எனவேதான் விநாயகர் வழிபாட்டில் 21 வகையான இலைகள், ஏக விம்சதி பத்ர பூஜை, 21 மோதகங்கள் அல்லது கொழுக்கட்டைகள் மற்றும் 21 அருகம்புல் கொண்டு வழிபடும் பிரபலமான வழக்கம் உருவானது. ஆக 21 பொருட்களைக் கொண்டு விநாயகரை அர்ச்சிப்பது பக்தன் தனது முழு உடல், மனம், ஆன்மா ஆகிய 21 கூறுகளையும் அவருக்கு அர்ப்பணிக்கிறான் என்பதை குறிக்கிறது. இன்னொரு காரணம் உள்ளது, அதையும் நாம் தெரிந்து கொள்வோம். அனலாசுரன் என்ற அசுரனால் உண்டான கொடும் வெப்பத்தை தணிக்க சப்த ரிஷிகள் 21 அருகம்புற்களை விநாயகர் மீது சாத்தி வழிபட்டதாக புராணக் கதை ஒன்று உள்ளது. அருகம்புல்லால் அவரது வெப்பம் தணிந்து குளிர்ந்ததால் தனக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுபவர்களுக்கு வரமளிப்பதாக விநாயகர் அருளினார். ஓம் துர்வாயுக்மம் சமர்பயாமி. இந்த மந்திரம் குறிப்பாக விநாயகர் வழிபாட்டில் துர்வா யுக்ம அர்ச்சனை செய்யும்போது பயன்படுத்தப்படுகிறது. விநாயகருக்கு இரட்டை அருகம்புல்லை சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு முறையும் பக்தர்கள் இந்த புனிதமான மந்திரத்தை உச்சரிப்பது வழக்கம். இது ஒரு எளிய ஆனால் ஆழ்ந்த பக்தியுடன் கூடிய அர்ப்பணிப்பை குறிக்கிறது.